என்னங்க உங்க செல்ல மருமவா பலமா யோசிச்ச மாதிரி இருக்குது.
நீ வேற, அவ பலமெல்லாம் யோசிக்கல, சந்தேகத்துல முடிச்சுக்கிட்டு இருக்கா.
சந்தேகத்துல முழிச்சுக்கிட்டு இருக்காளா?
எங்கேயாவது யாராவது எசக்கு மசக்க கேள்வி கேட்டிருப்பாவ, அது எப்படின்னு பலமா யோசிக்கா.
அப்பா, நல்ல மாமனாரு நல்ல மருமகா, கண்ணை கட்டுதே.
அன்னக்கிளி
இல்ல மருமகளை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீல, அதான்.
அது ஒண்ணு இல்ல, பையன் உள்ள பாதி நேரம் என் கூட தானே சுத்துது, அதனால தெரியும்.
போதுங்க, தலை சுத்துது. அது என்ன ஏதுன்னு கேளுங்க, இல்லைன்னா இன்னைக்கு வீட்டுல யாரும் தூங்க முடியாது.
அது வேறயா, அது தெரியாம நான் வேற வந்து சிக்கிருக்கேனா
ஒண்ணு பண்ணலாம், நமக்கு எதுக்கு வம்புங்க, பேசாம அவ புருஷனை கூப்பிட்டுருமா?
அப்படிங்கிற.
அப்பனாதாங்க நம்ம ஒரு பன்னெண்டு மணிக்காவது தூங்க முடியும்.
பன்னெண்டு மணியா?
இதுக்கே சாக்கானா எப்படி? மணி ஒன்பது தானே ஆகுது, இன்னும் அவ வாயை திறக்கல. வாயை திறந்ததுக்கு அப்புறமெல்லாம் இருக்குது.
அன்னக்கிளி
பேசாம இவ தொட்டு தாலி கட்டினானே அவ புருஷனை வர சொல்லுங்க.
கெட்டி வச்சது நீ தானே.
தேடி போனாலும் இப்படி ஒருத்தி கிடைப்பாளாங்க.
குட், அன்னக்கிளி சொல்றதா குட். எப்பா மீனா, என்ன அன்னக்கிளி என்ன தூங்க விட மாட்டா.
எங்க ஒரு நிமிஷம், அவகிட்ட கேள்வி கேட்க முன்னாடி அவ புருஷனை கொஞ்சம் கூப்பிட்டுருவான். டேய் சதீஷ்
வந்துட்டேன்.
வா வா, உன்னதான் தேடிக்கிட்டு இருக்கோம்.
அம்மா சலிச்சுக்கிட்டு பேசுறத பார்த்தா நான் சிக்கியிருக்கேன். எங்க அம்மா என்ன சிக்க வச்சிருக்காங்க. தாயே
மீனாக்கு ஏதாவது சந்தேகமா கேட்டு தெரிஞ்சுக்க.
அம்மா.
என்னடா நீ கேட்டு தெரிஞ்சுட்டு வா, நான் தூங்க போறேன்.
இல்ல மாமியாரே, சந்தேகமே நான் உங்ககிட்ட தானே கேட்க போறேன்.
அடியே என்கிட்டயா? மீனா
கவலைப்படாதீங்க மாமியாரே, பின்னாடி தெரியும்.
அப்போ சதீசுக்கு பின்னாடி பெரிய ஆப்பு காத்திருக்கு.
நீ கேள்வி கேளுமா.
அப்படி என்ன சந்தேகம் வந்திருக்கும் இவளுக்கு?
சொல்லு மீனா.
எனக்கு ஆப்பு வைக்கிறதுல எங்க அம்மாக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தமா? நிச்சயமா என்ன பத்தி தான் என்னமோ சொல்ல போறா. ஐயோ, குடும்பமே வேடிக்கை பார்க்க வந்து நிக்குதே.
என்ன டீ சந்தேகம் சொல்லு.
அண்ணே தைரியமா சொல்லுங்க அண்ணே. உன் தைரியத்தை தான் உள்ள பார்த்தனடா அண்ணே.
ஐயோ நீ சொல்லு மீனா. பன்னெண்டு மணி ஆக போகுது, ஒழுங்கா சொல்லிரு.
ஒண்ணு இல்ல மாமியாரே, சதீஷ் இல்ல சதீஷ்
அப்ப எனக்கு தான் அப்பா.
சரிசுக்கு என்ன?
கிழவி மடியில படுத்து கிடந்து அழுதாவலாம். அத யாரு தெரியல மாமியாரே.
என்னது கிளவி மல்ல படுத்த ஆடுதானா?
ஏண்டா சதீஷ்?
ஏங்கா, நம்ம என்ன பிரச்சனையில இருக்கோம்னு எனக்கு தெரியுமா தெரியாதா? அது பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் இது இவ கோணம் மாத்த முடியாது.
பையவுள்ளைக்கு இருக்க பிரச்சனை காரணம் எப்படி சந்தேகம் வந்திருக்கு பாரு.
என்னண்ணே எதுக்கு நான் கரைய பண்ண பத்துக்கு அழுத?
உனக்கு மனசாட்சியே இல்லையாட்டி? பாரு மீனா குட்டி, கிழவி மல்லவே படுத்து அழுதுருக்காவ. ஏன் சதீஷ், உங்களுக்கு படுத்தளதுக்கு இடமே கிடைக்கலையா? உங்களுக்கு எங்கேயாவது முட்டி அளவுன்னு தோணும், அது கரெக்ட் தான். அதுக்காக
அடியே ஆப்பிள் பழம், குடும்பத்தையே குட்டுச்சனை கேள்விப்பட்டு இருக்க. இப்ப பாரு.
ஆகா, சதீஷ் நம்ம பிளான போடுதாவல. இது மீனா தப்பிச்சிருடி.
எங்க தப்பிக்கவா?
சொல்லுங்க மாமியாரே, இவிய எதுக்கு கிளை மல்ல படுத்து கிடந்து அழுதாவ? எனக்கு இருக்க பிரச்சனை யோசிக்கிறதுக்கே முடியல. இவால மட்டும்தான் இப்படி இருக்க முடியுது. அதனாலதான் மட்டும் அவ மீனா.
நான் இருக்க பிரச்சனையில தொண்டை அடைச்சு போய் அலைதேன். அவ எவ்வளவு கூலா எப்படிப்பட்ட சந்தேகத்தை கேட்டுட்டு இருக்கா பத்தியா?
சொல்லுங்க மாமியாரே.
அழுதவன் உன் பக்கத்துல தானே இருக்கான், அவன்கிட்ட கேளு.
அவிய அடிப்பாவ.
இனி அடிக்க மாட்டேன் தங்கம், இனி அடிக்க மாட்டேன். இங்க கொஞ்சம் பாரு.
மாமியாரே, எனக்கு சந்தேகமெல்லாம் போயிட்டு நான் போய் தூங்க போட்டுமா? மீனாவும் உஷாராகுதல்ல இப்போ. ஆனாலும் சதீஷ் கிட்ட தப்ப முடியாதே. மீனா வசமா மாட்டிக்கிட்டடி. அப்படியாட்டி? தயவுல இல்ல நினைச்சுதா சந்தேகத்தை கேட்க ஆரம்பிச்சேன். மாமியார் இல்ல மாமியாரே, இவில கூப்பிட்டுட்டாவட்டி. சரி, முடிஞ்ச தப்பிச்சிரு சரியா? பயவுல எப்படி பாக்குது? அவிய ஒரு மார்க்க மாதம் மட்டும் ஒண்ணு பாக்காவ. அவிய ரொம்ப நாளாவே என்ன ஒரு மார்க்க மாதம் மட்டும் பாக்காவ. நீங்க ரெண்டு அக்கா தங்கச்சாட்டி.
மீனா
இது என்ன காப்பாத்துங்கடி.
தமிழே
வரேங்க.
வா, பாப்பா போய் தூங்கிட்டா, வா தூங்கலாம்.
வரேன் வரேன்.
வான்னு கூப்பிட்டேன். ஏன் ஏன் எதுக்கு? ஒண்ணு இல்ல, சும்மாதான் பார்த்தேன். தமிழே
வந்துட்டேன். நீயே சமாளிச்சு கட்டி, நான் கிளம்புறேன். தமிழு காப்பாத்து தமிழு.
காப்பாத்திட்டா போச்சுது.
நான் உங்களை பத்தி சொன்னேன்னு நினைச்சிட்டீங்களோ? இல்ல,
எப்படி சமாளிக்க பத்தியாடா? நீ வேற இப்பவும் மாட்டிருக்கிறது சரி சரின்னா அண்ணி இல்ல, அண்ணி எப்படி நடந்து பிடிச்சிருவாங்க. பாப்பமாடா, பெட்டு கட்டுவோமா? பெட்டு சரி சன்னா இன்னைக்கு தலை தெறிக்க ஓடுவான். மீன் அண்ணி கெத்தாதான் இருப்பாங்க. அது பழைய சதீசுட, இப்ப நிக்குது புது சதீசு. என்னடா சொல்ற? ஆமா கிசரு, இப்பெல்லாம் இவர் பழைய சதீசே கிடையாது, புது சதீசு. இல்ல வாய்ப்பே இல்ல, நான் நம்ப மாட்டேன். பெட்டு கட்டுவோமாடா? அண்ணன் தம்பியாடா நீங்களாம்? அப்பா அங்க ஒருத்தன் பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கான், நீங்க இங்க பெட்டு கட்டிட்டு இருக்கீங்க. அப்பா சதீஷ் தானே அண்ணிக்கிட்ட மாட்டிருக்கான். இல்ல மீனா தான் சதீஷ் கிட்ட மாட்டிருக்கான். பாப்போமா? நானும் அதன் பக்கம் தான். இப்ப சதீஷ் முன்ன மாதிரிலாம் கிடையாது, அதனால தைரியமா பெட்டு கட்டுறேன். இந்த வாட்டி மீனா தோத்துருவா. நான் ஊர்லயே சொல்றேன், அண்ணிதான் ஜெயிப்பாங்க. இங்க ஒரு கம்பு கிடந்தது எங்க? தமிழே நான் உள்ள போறேனா?
நீங்க நம்பிட்டிய. அப்படி நம்ப கூடாது.
ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ
வேண்டாம், அழுதுருவேன்.
சொன்ன பத்தியா? எங்க சிங்கம் களை இறங்கிடுச்சுடோய். நிஜமாவாடா சொல்றீங்க? சதீசனே மாறா செஞ்சிருக்கான். வேடிக்கை பாருடா. ஐஸ்கிரீம் சேலையே நீ யாரோ.
மீனா குட்டி பாடி, உனக்கு வேலை இல்ல. இன்னைக்கு நீ ஜெயிக்கியா அவர் ஜெயிக்கியான்னு பார்க்க போறேன். அது சரிதான், இன்னைக்கு யார் வச்சாமத்தி ஜெயிக்குன்னு பாப்போம்.
தூங்குன மாதிரி தான். தெரியாம தான் கேட்க, இது குடும்பமான கேட்க. பத்து பொத்தமும் பக்காவா பிறந்தது. குடும்பமா இது குடும்பமானு கேக்குறதுக்கு.
நான் உங்களை பத்தி எதுவுமே சொல்லல தெரியுமா? நீங்க கிளைய மடியில படுத்து அழுறத நான் கேட்கவே இல்ல. நீங்க யார் மடியில படுத்து அழுத என்ன என்னங்க, மனசுக்கு பாரம் போகணும், அவ்வளவுதானே.
பார்த்தல எப்படிடா? அதான் சதீஷ் இப்போ வேலையை காட்டுவாரு பாரு. கண்ணழகா வாயழகா,
வேண்டாம், அழுதுருவேன். இது சந்தேகமே கேட்க மாட்டேன், விட்டுருங்க.
கண்ணழகா வாயழகா, உன் மொழி அழகா, உன் பேச்சு அழகா, கிட்ட வாய. இப்ப நம்புறேன்டா. அவரு புது ரூட்டை கையில எடுத்திருக்காரு. மீனாக்கு இந்த ரூட்டு தான் சரிப்பட்டு வருது. ராத்திரி ஆயிட்டுனா போதும், கயவுள்ள படுத்துற பாட்டுல ஒருத்தருக்கும் தூக்கமே கிடையாது. நம்மளெல்லாம் தூங்க விடாம பண்ணிட்டு இவன் மறுநாள் ஒரு மணி வரைக்கும் தூங்குவா பாத்துக்க. எல்லாரும் வீட்டுல எந்திக்கிற டயத்துல தான் நம்ம வீட்டாருக்கெல்லாம் தூங்க போவாங்க. பாத்துட்டு அப்ப என்ன பாடுபடுத்துவானே? அவங்க பாட்டுல பாடுபடுத்தினா நம்ம பாட்டுல தூங்க வேண்டியதானே. அவன் கேட்கற கேள்வியில நமக்கு தூக்கம் போயிரும். ஆஹ் யோசிப்போம் பாரு, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு தூக்கம் போயிருதுடா. நீ தப்பிச்சுட்ட, இனி நீங்க தானே சிக்குவடா சிக்குவ. அதான் மணி பன்னெண்டு ஆயிட்ட, இன்னும் பஞ்சாயத்து முடியல, ரெண்டு ரெண்டரை ஆயிரம் வெயிட் பண்ணு. அத்தி, இந்த வாய வச்சு என்ன பேச்சு பேசுற? இனி வாய் பேசுவ நீ?
இல்ல.
இல்ல பேசிதான் பாரு.
அதான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டோம்ல.
இல்ல நீ பேசணும், அழகா இருக்கு, பேச பாப்போம்.
ஏன் கடிச்சு வச்சுட்டு போறதுக்கா? அவ சிரிக்கா, அதான் ஊரே சிரிக்குதடி. பத்தியெல்லாம் ஊரே சிரிக்குதா. நான் போய் தூங்க போட்டுமா?
இல்ல சின்ன வேலை இருக்கு.
அடச்சே, ஏமா எல்லாமே தூங்க போங்கம்மா.
ஆமாமா எல்லாரும் தூங்குங்க, போங்க போங்க, பஞ்சாயத்து எல்லாம் முடிஞ்சது இன்னைக்கு. அப்படியா? ஆமா.
நான் திட்டிடுவேன் உங்களை.
எப்படி?
ரவுடி பையன், ரவுடி பையன்.
ஓட விட்டு அடிச்சிருவேன்.
நான் ரவுடி பையடி, நான் ரவுடியா?
ஆமா.
ரவுடி என்ன பண்ணுவான் தெரியும்ல.
போய் தொலைடி. இங்கெல்லாம் ஒரு உயிர் தோழிகளா?
எங்க உசுரை எடுத்துக்கிட்டு உயிர் தோழிகளாவா?
தமிழே வா.
தமிழே, இன்னைக்கு உட்காந்து பேசிட்டு இருப்போமா?
ஏன்
நம்மெல்லாம் பேசி ரொம்ப நாள் ஆயிட்டல, இப்படியே உட்காந்து பேசுவோமா?
தினேஷ தூங்க போயிட்டாவல?
ஆமாண்ணே, இன்னைக்கு இப்படியே உட்காந்து பேசிட்டு இருக்கலாம், எனக்கும் தூக்கம் இன்னும் வராது. சரி அப்ப ஒரு பாய் வச்சு போடுங்க, உட்காந்து பேசிட்டு இருப்போம்.
நான் போய் பாய் எடுத்துட்டு வரேன்.
சரி அதான் சரி, ஏதாவது பாய் எடுத்தாமா, எல்லாரும் உட்காந்துருவோம்.
அப்போ காபி பிஸ்கட் எல்லாம் எடுத்துட்டு வந்துருமா?
நான் எடுத்துட்டு வரேன். என்னங்க?
ஆ சொல்லு தமிழே.
நான் தூங்க வரல, நீங்க இங்க வாரீங்களா? நாங்க நைட்ல உட்கார்ந்து பேச போறோம்.
சரி நான் வாரேன். ஹை ஜாலி, நம்ம குடும்பமா ஒன்னா உட்கார்ந்து பேசிட்டு இருக்க போறோமா?
விடிய விடிய உட்கார்ந்து பேசிட்டு இருப்போம்டா.
எப்பவுமே இப்படி உட்காந்துருப்பீங்களா?
அப்படி இல்லடா, மாசத்துல எப்படியும் ஒரு நாலஞ்சு நாள் இப்படி உட்கார்ந்துருவோம்.
ஆமாடா, இப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா விட்டு நிறைய பேசுவோம், அதனாலே பாதி நாள் தூங்க மாட்டோம்.
சரி தமிழே, நீ பாயெல்லாம் விரிச்சு போடு. மீனாக்குட்டி போய் எடுத்துட்டு வா.
சரி
நான் போய் காஃபி போட்டு கொண்டுட்டு வரேன். நீ இந்த பிஸ்கட் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, எடுத்துக்கொண்டு வை போ.
சரி.
நீ ட்ரெஸ் மாத்திட்டு வாடா போ. பரவாயில்லண்ணே, இது இருக்கட்டும். டேய் சாரத்தை கட்டிட்டு வாடா, அதான் ஃப்ரீயா இருக்கும். இல்ல வேஸ்ட் கட்டிட்டு வா போ. ஃப்ரீயா இருந்து பேசுறதானே நல்லா இருக்கும். தமிழமா மாமா யூஸ் பண்ணுவேன்ல, அந்த தலைவணி எடுத்துட்டு வந்துருமா.
சரிங்க மாமா.
என்னங்க உங்களுக்கு வெறும் காஃபி வேணுமா, வேற எதுவும் வேணுமா?
காஃபி போதும். உனக்கு எது வேணுமாடா? இனிப்பா சாப்பிடணும் போல இருக்குதே. செண்பகவல்லி
கிஷோருக்கு இனிப்பா பிடிக்கும் அப்படிதானே? இருங்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
பத்தியாடா, நீ கேட்கறதுக்கு முன்னாடி அவளுக்கு தெரிஞ்சிருக்க. அன்னைக்கு தெரியும் எனக்கு இனிப்பு பிடிக்கும்னு.
என்ன எங்க கிளம்பிட்டீங்க?
ரூம்ல லேப்டாப் வச்சிருந்தேன், எடுத்துட்டு வரேன். எப்பா இருட்டுல எங்க போறீங்க? இருங்க நான் எடுத்துட்டு வரேன். இல்ல இல்ல நான் எடுத்துட்டு வரேன், இருங்க. பிள்ளைங்க கூட ஒன்னா இருக்க போறோம்ல.
ஆமாங்க, இன்னைக்கு ராத்திரி அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்களேன். பிள்ளைங்க எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் பாருங்க, ஒத்திக்கு மேல ஒத்தி உட்கார்ந்து அரட்டை அடிப்பால பாருங்க. உண்மை அண்ணன் தம்பி மாதிரியா பேசிட்டு அடப்பானுவ, மாமா வச்ச மாதிரி பேசிட்டு அடப்பானுவ. இந்த நடக்க கூத்தெல்லாம் பாருங்க.
பாத்துருக்கல, மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்னமோ திரும்ப முப்பது வயசான மாதிரி இருக்கு எனக்கு.
முப்பது தான் ஆகுதா?
அன்னைக்கு
இல்ல இல்ல, உங்களை பார்த்தா யாரும் இப்போ என் கண்ணுக்கு அதே இருபத்தஞ்சு வயசு செல்வம் மாதிரி தான் இருக்கு. மதனே
கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்.
சரி, இன்னைக்கு வசமா அசிங்கப்பட்டுட்டோம். இனிமேலே அந்த தருண் பைய கண்ணில் பற்றவே கூடாது. அவங்க அண்ணன் அண்ணிலாம் இருக்காங்கன்னு தெரிஞ்சோம் ஐயோ வெளியில தலை காட்ட முடியல. ஆஹா, இனிமேல் கண்ணிலே பற்றக்கூடாதுப்பா. நான் எதுக்கு அவனை பார்த்தேன்னு அப்படி சரணடைஞ்சேன்? அத்தி பாத்திரத்தை தேய்ச்சமா வச்சமா வீட்டை பார்க்க போனமான்னு இருக்கணும். வெறும் இந்த பாத்திரத்தை தேய்ச்சி போட்டு போயிடணும்பா. ஆத்தி வந்துட்டு பொழுக்க. ஆஹா, ஓட்டத்தை புடிச்சிரு அழகுராணி. என்ன இப்படி ஒரு சிரிப்பு? ஆத்தி சிரிப்பு சரியில்லையே.
அழகுராணி
பாத்திரம் தான் இருக்கு, தூக்கிட்டு எரிஞ்சிருவேன்.
ஆமா, உன் வாய்த்தனா வெளியதான், என்கிட்ட இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
ஏன் ஏன் எப்படி
போத்தனே
சிரிக்காதீங்க? அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
பார்த்த உன் கன்னத்துல கை வச்ச உடனே ஊரமட்ட வாயில அடிக்கிறவா என் பக்கத்துல வந்தா மட்டும்.
அது அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
அப்படியா?
ஆமா.
சரி, இப்போ உன் பக்கத்துல வர, நீ உன் வாய்ச்சாமத்தை காட்டுறியான்னு பாப்போம்.
வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டேன்.
என்ன அழகுராணிக்கு தடுமாற்றம் வருதே?
வேண்டாம் சொன்னா கேளுங்க. காலுக்கு கீழே பாத்திரம் தான் இருக்கு, தூக்கிட்டு அடிச்சிருவேன்.
அடிச்சிருவ?
ஆமா.
அடி பாப்போம்.
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டேன். இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா பாதத்தை தூக்கிட்டு அடிச்சிருவேன். என்ன சிரிப்பு?
இல்ல, காலையில நடந்ததை நினைச்சு பார்த்த, அதான். சத்தியமா இந்த அழகுராணி என்கிட்ட
என்ன அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
தெரியாது.
நீங்க அழுதீங்க, மனசுக்கு கஷ்டமா இருந்தது, அதான் என்ன.
அப்படியா?
ஆமா, ஏ தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. காலையில பட்ட அவமானமே இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு போக போதோ தெரியல. அடுத்த பிளான் வரையா ஓடி இருங்க சொல்லிட்டேன்.
I love you.
எனக்கு பிடிக்கல.
எனக்கு பிடிச்சிருக்க.
அடப்பாவி, மொத மொத லவ் சொல்றது இப்படி அடாவடித்தனம் பண்ணி சொல்லுவாங்க. எனக்கு பிடிக்கல.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் தொட்ட உடனே என்கிட்ட வருவேன்னு.
ஐயோ, அதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. இங்க பாருங்க, அத மறந்துருங்க. நான் ஏதோ
ஏதோ
ஒண்ணு இல்ல. ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
I love you. என்ன பிடிக்கல?
பிடிக்கல.
பிடிக்கல?
பிடிக்கல.
அப்படியா?
அது வந்து நான் போறேன். வேண்டாம், காலையில அசிங்கப்பட்டதே போதும்.
நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எனக்கு இப்ப ரொம்ப பயமா இருக்கு.
ஏண்டி?
வசமா வந்து சிக்கி இருக்கல.
இனி நீ தப்பிக்கவே முடியாது என்கிட்ட இருந்து.
வேண்டாம், நான் போறேன்.
போ பாப்போ, உன்னால முடியுதான்னு பார்க்கணும்.
போயிருவேன் போயிருவேன் போயிருவேன்.
போன்னு சொன்னேன்.
அம்மாடி உன் அழகு சமதோளு, உன்னை கண்டா பொழுதும் திருநாளு.
விழுந்துட்டேன்டி.
எங்க?
உன்கிட்ட இவ்வளவு சந்தோஷமா நான் இருந்ததே இல்லை. உன்கிட்ட விழுந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்க. இதே மாதிரிதான் எப்பவுமே என் கூட இருக்கணும்.
வேலையே இல்ல பாத்தீங்களா?
உன் வேலையே என் பக்கத்துல இருக்கிறதுதான், புரியுதா? விழுந்துட்டேன்டி, இனி எந்திக்க முடியாது. விட்டுறாத.
யார்கிட்ட போறா?
அப்படின்னா
புரியல.
அம்மாடி உன் அழகு சமதோளு, உன்னை கண்டா பொழுதும் திருநாளு. பார்த்த பூவெல்லாம் கையெழுத்து கேட்டு நிற்கும் கம்பன் செல்லி சேர்ந்துதான் கவிதை எழுதியது. எந்தன் முன்பு வந்துதான் பெண்ணாய் நிற்கிறது. பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா, ஒவ்வொன்றும் காவியம்.
டேய் தருண், கவலைப்படாத, எங்க அண்ணன் மாதிரி தான் இருப்பானுவ.
கொன்னு போட்டுருவேன். கீழே பாத்திரம் கிடக்கு, தூக்கி சாப்பிட்டு விடுங்க.
டேய் தருண், இங்க பாரு, கையில என்ன இருக்கு தெரியுமா? கண்ணு இருக்கு, போட்டு தள்ளிடுவேன். ஒழுங்கா ஓடிடு. எங்க போற?
என்ன கேவலப்படுத்துறதுக்கு வெளியாலே தேவையில்லை, இது மட்டுமே போதும் நினைக்கிறேன்.
அட பாவி பையல. டேய் தருண்,
நான் ஓடியதேன்ப்பா.
நில்லு நில்லு. அட பாவி பையல. விக்கி சொன்ன மாதிரி இவன் நம்ம பெரியப்பா ஆக்கிடுவானா? இவன் விளையாட்டு பையன், எதுவும் பண்ண மாட்டான். இங்க வா, ஓடவா செய்யற ஓட, இங்க வரணும். வா வா, இங்க இருந்தாலும் போதும், ஒழுங்கா வயக்காட்டுக்கு ஓடி போயிரு. என்னடா லைட்டா பயமா இருக்கோ? ஓடி போயிரு ரஸ்கல். லைட்டா பயம் வந்துட்டு சொல்லு. வேண்டாம்டா, படுத்தாத போ. அவன் பெரியப்பா ஆக்காம விட வேண்டாம், சொன்னா கேளு. சும்மா இருடா, அவன் விளையாட்டு பையன், அவன் அவன் இருக்கிற தெரிஞ்சா விளையாண்டுட்டு போறான். சும்மா இரு. அவனை நீ இன்னும் நம்புற?